நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு ரீபெயிண்டிங் ஒர்க்கில் ஒரு பெஸ்ட்டாக வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்குது. அதே மாதிரி மொட்டை மாடிக்கு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணியிருக்கோம். எக்ஸ்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு கோட் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் வந்து அப்ளை பண்ணி அதுக்கு மேலே ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி உள்ள ஒரு சூப்பரான கலர் பெயிண்ட் தான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம். குறைந்த பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு வீடு. இந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20,000 மட்டும் தான் மெட்டீரியல் வந்து ஆயிருக்கு. அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து காட்டுறேன் சொல்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே பாருங்கள், இந்த வீட்டோட வெளி வந்து பக்காவாக பெயிண்டிங் பண்ணிட்டாங்க. உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணிட்டாங்க. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு மட்டும் அடித்து விட்டுட்டாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு மேலே ஆகுது கட்டி, அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர்லேயும் மொட்டை மாடியிலையும் ஃபுல்லாகவே பாசை பிடிச்சி போயிருக்கு. உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி வாட்டர் லீக்கேஜ்லாம் பாருங்கள் எப்படி ஊறி போயிருக்கு பாருங்கள். இந்த வீட்டுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அப்பத்துலேருந்தே சொல்லிட்டே தான் இருந்தேன் பெயிண்ட் அடிக்க சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அண்ணனோட வீடு தான் இது. நான் அடிக்கடி சொல்லிட்டே இருந்தேன் பெயிண்டிங் பண்ணுங்கள் பெயிண்டிங் பண்ண சொல்லிட்டு அவங்க அப்படியே வந்து விட்டுட்டாங்க ரொம்ப நாளாக. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி பெயிண்டிங் பண்ண போகிறோம். குறைந்த பட்ஜெட்டில் ஒரு பெஸ்ட்டான பெயிண்ட் தான் வாங்கி வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த பெயிண்ட்டை பற்றி தான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், காட்டியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்கள். எந்த மாதிரி பாசை பிடிச்சி போயிருங்க. மொட்டை மாடியில் இதே மாதிரி தான் பாசை பிடிச்சி போயிருக்கு. இப்போ இதெல்லாமே நாங்கள் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ண போகிறோம். வாஷ் பண்ணுறதுக்கான டூல்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம ஏற்கனவே காமிச்சிருக்கோம். ரெண்டு விதமான டூல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் நார் ப்ரஷ் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதுவே தண்ணி வசதி இல்லாத இடத்துலையும் தண்ணி வசதி இருக்கிற இடத்துலையும் யூஸ் பண்ணுறதுக்கான ஸ்டீல் கம்பி உள்ள ப்ரஷ்ஷும் இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ப்ரஷ்லாம் உங்களுக்கு தேவைன்னு நினச்சாலும் என்கிட்ட கேட்டால் நான் உங்களுக்கு வந்து கொரியர் மூலியமாக அனுப்பி வைப்பேன். நம்ம இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் மட்டும் ஒர்க்கு மட்டும் பண்ணலை, எல்லா மெட்டீரியலுமே எடுத்து விற்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கடை வந்து வச்சுருக்கேன். அதை கூட காட்டணும், ஷேர் பண்ணணும். அது கூடிய விரைவில் கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு மெட்டீரியல் வாங்கி நான் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாசியை சுத்தம் பண்ணுறது நம்ம தண்ணி ஊற்றிட்டு வுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார் ப்ரஷ் இருக்கும், அதை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி அந்த மாதிரி பக்காவாக வந்து வாஷ் பண்ணிடலாம். அதுவே நம்மக்கிட்ட தண்ணி வசதி இல்லை அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீல் கம்பி வச்சு உள்ள ப்ரஷ்ஷை வச்சு நம்ம யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்டீல் கம்பி வச்சு யூஸ் பண்ணுற ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்ச நேரம் தேய்ச்சி யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கம்பிலாம் உடஞ்சி கீழே வந்துடும், வளைஞ்சிடும். ஆனால் நான் வாங்கி யூஸ் பண்ணுற இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். பாருங்கள், ஒரு கம்பி கூட கீழே விய்யாது. அதேமாதிரி கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆகாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு ஸ்டீல் கம்பி உள்ள வச்ச ஒரு வுட் ப்ரஷ் தான் இது. உங்களுக்கு இந்த பில்டிங் ஃபுல்லாகவே இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ஸ்டீல் கம்பி வச்ச ஒரு பிளாஸ்டிக் ஹேண்டில் உள்ள ஒரு ப்ரஷ்ஷும் இருக்குது. ரெண்டுமே செம்மையாக இருக்கும். இந்த ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும் உட்டில் இருக்கிறது. அதே இந்த பிளாஸ்டிக் கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன ப்ரஷ்ஷாக இருக்கும். இந்த ப்ரஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறது வசதியாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல் ஷேப், அதாவது பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் உள்ள இடத்துல எல் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ப்ரஷ் வந்து யூஸ் ஆகும். இந்த ஸ்டீல் கம்பி வச்ச ப்ரஷ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி இருந்தாலும் இல்லைனாலும் பக்காவாக க்ளீன் பண்ணுறது வசதியாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நம்ம பக்காவாக சுத்தம் பண்ணிட்டோம். அந்த மாதிரி ப்ரஷ்லாம் தேவைனாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி எந்த ப்ரஷ் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டு சொல்லி உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுற ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா Akshara பெயிண்டில் டேம் ப்ரூஃபு. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா
5000 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் நான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு மற்ற இடத்துக்கும் தேவைனாலும் வாங்கி கொடுக்கறதுக்கு காத்திருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக கம்மி ரேட்டில் வாங்கி கொடுக்குறேன். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8 வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்கும் மொட்டை மாட்டில் அடிக்கும் போதில். இப்போ இந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டருக்கு யூஸ் பண்ண போகிறேன். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீடியமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பெயிண்ட் நல்லா திக்காகவே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டு ப்ளூ ஸ்டைனர் வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் வந்து முடிச்சிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த Akshara பெயிண்ட்லேயே இன்டீரியர் எக்ஸ்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் இருக்குது. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க, பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி. பெயிண்ட் நல்லா திக்காக செம்மையாக இருக்கும். நான் அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் யூஸ் பண்ணுறதால கலரண்ட் ஸ்டெய்னர், கம்ப்யூட்டர் ஸ்டெய்னர் வந்து வாங்கிட்டு வந்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அவுட்டரில் வந்து பெயிண்டிங் பண்ணுறேன். மீண்டும் சொல்கிறேன், இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து மங்காது, செம்மையாக இருக்கும் பெயிண்ட்டு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டுக்கும், அதுக்கடுத்து என்னுடைய அண்ணனோட வீட்டுக்கும், அதுக்கடுத்து நிறைய வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக நல்லாவே இருக்குது, பாருங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சைனு நல்லா பெயிண்ட் வந்து நல்லா மினு மின்னு தெரியும். உங்களுக்கு காட்டுறேன் ஃபினிஷிங்லாம் எப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலில் காட்டுறேன். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 லிட்டருக்கு 400 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த Akshara பெயிண்டில் இந்த இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பெயிண்ட் சொன்னேன் இல்லையா, இந்த 7 இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி உள்ள பெயிண்ட், அதே பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாஸ்ட் பிளாக் ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர் வந்து அடிச்சிட்டேன். ஏன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வயல் நிலம், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து கலர் வந்து பெயிண்டிங் பண்ணிட்டேன். இப்போ நான் பயன்படுத்துகிற பெயிண்ட் பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி தான் வரும். Akshara paint APX ultimate 7 years performance warranty. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் வந்து உங்களுக்கு வரும். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு, 4 லிட்ரு, 10 லிட்ரு, 20 லிட்ரு இந்த மாதிரி பேக்கிங் வருது. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட்டும் சரி அல்லது டேம் ப்ரூஃபும் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 100 ஸ்கொயர் ஃபீட் தாராளமாக அடிக்கலாம். இந்த பெயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டரு நான் உங்களுக்கு 6000 ரூபாய்க்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக வாங்கி கொடுக்குறேன். தேவைன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எங்கே இருந்தாலும் உங்களை வந்து கொரியர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். எக்ஸ்டீரியர் பெயிண்ட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த படிக்கு, அதுக்கடுத்து மொட்டை மாடியில் வந்து பார்த்தோன்னா டேம் ப்ரூஃப் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே டேம் ப்ரூஃப் பற்றி நிறையவே சொல்லிட்டேன். இப்போ பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா மொட்டை மாடிக்கு டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு கோட்டிங் மட்டும் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம். அடுத்த ரெண்டு கோட்டிங் வந்து பார்த்தோன்னா தண்ணி ஊற்றாமல் திக்காக அடிக்கலாம், நல்லா ஃபினிஷிங் வரும். ஃபஸ்ட்டு கோட்டிங் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண பஸ்ஸில் எந்த அளவுக்கு செம்மையாக கவரேஜ் ஆகுது பாருங்கள். அடுத்த ரெண்டு கோட்டிங் பண்ணால் வேறு லெவலாக இருக்கும். இப்போ மொட்டை மாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணியிருக்கு. எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங்கோட போதும்னு சொல்லி விட்டுட்டோம். இன்னொரு கோட்டிங் போட்டால் இன்னும் வேறு லெவலாக இருக்கும். எக்ஸ்டீரியரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பார்வைன்றதால இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிசைனாக வந்து மாற்ற போகிறோம். அதாவது சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் கலராக கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அதே இந்த எக்ஸ்டீரியர் இன்டீரியர் சைன் எமுல்ஷன் இருக்கு இல்லையா, அந்த APX ultimate 7 years performance warranty உள்ள பெயிண்ட்டு, அந்த பெயிண்ட் ஒயிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதே ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலராக வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பேஸ் கோடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் அடிச்சிருக்கோம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூவும், அதுக்கடுத்து லைட் ப்ளூவும், அதை விட லைட்டாக ஒயிட் ப்ளூவும் வந்து பார்த்தீங்கன்னா 4 கலராக யூஸ் பண்ணி அந்த அளவுக்கு செம்மையாக பண்ணியிருக்குன்னு பாருங்கள். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைன் பெயிண்ட் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா மினு மினு நல்லாவே தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மழை நீரோ அல்லது தண்ணி ஊற்றினாலும் வால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தாமரைகள் உட்கார்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உட்காரும். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக குவாலிட்டியாக இருக்கும். இந்த வீட்டோட வெலிவேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ நான் சொன்ன அந்த எக்ஸ்டீரியர் பெயிண்ட்லேயே ஒயிட்லேயே வந்து பார்த்தோன்னா ஃபாஸ்ட்டு க்ரீன் ஸ்டைனர் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீட்டுக்கு Akshara பெயிண்டில் வர டேம் ப்ரூஃப் 40 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாயும், அதுக்கடுத்து எக்ஸ்டீரியர் பெயிண்ட் இது APX ultimate வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் வந்து ஒரு 6,000 ரூபாயும், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில கலருங்களும், அதுக்கடுத்து எனாமல் பெயிண்ட்டு, ப்ரஷ் ரோலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 20,000 ரூபாயிலே வந்து முடிச்சிட்டோம். Akshara பெயிண்டில் இன்னும் நிறையவே பெயிண்ட் இருக்குது, எனாமல் பெயிண்ட் இருக்குது, வாட்டர் பேஸ் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. நான் எல்லாமே பயன்படுத்தும் போது உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து காட்டுறேன். இந்த மெட்டீரியல் தேவைன்னு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பெயிண்ட் வேலையை எடுத்து செய்ய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஆட்கள் வந்து தேவைன்னு நினச்சின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் ஏரியாவிலேயோ அல்லது பக்கத்து ஏரியாவிலையோ எங்கே வேணாலும் உங்களுக்கு வந்து ஆள் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.